Friends, this number, welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக நிற்கிறோம்னா பாபு ரோட்டில் நிற்கிறோம். அதாவது முருகன் டாக்கிஸ் ரோடுன்னு சொல்லுவாங்க. இந்த ரோட்டில் நமக்கு ஒரு நானூறு நானூற்றி பதினாறு சதுரடி கொண்ட ஒரு பில்டிங் நமக்கு விலைக்கு வருது. இது வந்து பழைய பில்டிங் தான், இடத்துக்கு தான் காசு. இந்த ஏரியாவில் நமக்கு ஒரு இப்படி ஒரு சின்ன பிட்டு நமக்கு கிடைக்காது. இது வந்து கமர்ஷியலாக எது வேணாலும் பண்ணலாம் இந்த ஏரியாவில். இப்போ தற்சமயம் ஒரு பதிமூணாயிரம் வாடகை வந்துட்டு இருக்கு. நம்ம அதை காலி பண்ணி வேணாலும் நம்ம வாங்கிட்டு வேற ஆளுக்கு வாடகை போடலாம். ஒரு டீ ஷாப் மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தாலும் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சாயிரம் நம்ம வாடகை எடுத்துடலாம். இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா அறுபத்தி அஞ்சு லட்சம் சம்திங் சொல்கிறாங்க. பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம். பிஸ்னஸ் வெரி டிரான்ஸ்பரண்டாக இருக்கும். ஆஹ் அந்த ஏரியாவோட அட்மாஸ்பியர் பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். செக்யூரிட்டி ரீசனுக்காக நம்ம இந்த இடத்த காட்டல. வாங்க, நம்ம ஏரியாவோட அட்மாஸ்பியர் பார்த்தோம். எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா பாபு ரோட்டில் நிற்கிறோம். அதாவது முருகன் டாக்கிஸ் ரோடுன்னு சொல்லுவாங்க. இந்த நைட் இப்போ பதினோரு மணி, அதனால வந்து க்ரௌடு கம்மியாக இருக்குது. இல்லைன்னா இந்த இடத்துல நம்ம நடந்து கூட போக முடியாது, அவ்வளோ ரஷ்ஷாக இருக்கும். இது ஒரு கமர்ஷியல் ஜோன். இது இந்த ஏரியாவில் நமக்கு வந்து ஒரு நானூற்றி பதினாலு சதுரடி இடம் வந்து வேலைக்கு வருது. இந்த சின்ன பில்டிங் இங்கே கிடைக்கிறது கஷ்டம். ஏன்னா இங்க இருந்தாலும் பெருசாக தான் சொல்லுவாங்க, அதாவது பெரிய இடமா தான் இருக்கும். இந்த ஏரியாவில் ஒரு நானூற்றி பதினாலு சதுரடி ஒரு சின்ன ஷாப் வைக்கலாம், அந்த மாதிரி நமக்கு அமைஞ்சிருக்கு. பில்டிங் பழைய பில்டிங் தான். தற்சமயம் ஒரு பதிமூணாயிரம் வாடகை வந்துட்டு இருக்கு. நம்ம அப்படியே கூட நம்ம கண்டினியூ பண்ணலாம், இல்லை வா வாங்கி நம்ம வாடகைக்கும் விடலாம். காலி பண்ணி கூட நம்ம வாங்கிக்கலாம். ஒரு டீ கடைக்கு ரெடி பண்ணி கொடுத்தாலே நமக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சாயிரம் வாடகை எடுத்துடலாம். இதோட பட்ஜெட் வந்து ஒரு சரடி பதினஞ்சு ஐநூறு தான் சொல்றாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தஞ்சு லட்சம் பட்ஜெட்ல தான் வருது. ஸோ அறுபத்தஞ்சு லட்சத்துக்கு இந்த ரோட்ல நமக்கு ஒரு தனி இடம் கிடைக்குதுங்கன்னா வாய்ப்பே இல்லை. ஸோ விருப்பம்ச்சுன்னா கான்டெக்ட் பண்ணுங்க. நீங்கள் விற்க நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களை திருச்சி ப்ராப்பர்ட்டி மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துக்க நம்பர்ல எங்களை எப்போனாலும் கான்டெக்ட் பண்ணலாம். அதோட எங்களோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for Trichy property.